வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு தனிச்சிறை, எழுபத்தொன்பது கைதிகள் இடமாற்றம். சுவிஸ் தங்க கட்டிகளுக்கும் அமெரிக்காவில் வரி. புட்டின் ஆண்டிற்குள் இந்தியாவிற்கு பயணம். ரஷ்ய உக்ரேனிய தலைவர்களுடன் பேச்சு நடத்த நல்ல வாய்ப்பு உள்ளது, ட்ரம்ப். ஜெர்மன் நகரம் ஒன்றில் பதினேழாயிரம் பேர் வெளியேற்றம் பின்னணி. லண்டனில் விமான பணிப்பெண்ணுக்கு பலாத்கார மிரட்டல், பாக் தொழிலதிபருக்கு பதினைந்து மாத சிறை தண்டனை. இனி விரிவான செய்திகள். பிரான்சில் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு தனிச்சிறை, எழுபத்தொன்பது கைதிகள் இடமாற்றம். பிரான்சில் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு என பாதுக்கிளை மாவட்டத்தில் தனிச்சிறை ஒன்று அமைக்கப்பட்டு அங்கு முக்கிய கைதிகள் கொண்டு செல்லப்பட்டு வருகின்றமை அறிந்ததே. குறித்த சிறைக்கு இதுவரை எழுபத்தொன்பது கைதிகள் அழைத்து செல்லப்பட்டு சிறை வைக்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் தெரிவித்தார். வெளி உலகுடன் தொடர்பில் இல்லாதவாறும் ஏனைய கைதிகளுடன் தொடர்பில் இல்லாதவாறும் கைதிகள் அங்கு சிறை வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஜூலை இருபத்தி இரண்டு கைதிகள் அடைக்கப்பட்டனர். அதன் பின்னர் இருபத்தி நான்காம் தேதி பிரபல போதைப்பொருள் கடத்தல் மன்னன் முகமது அம்ரா அங்கு சிறை வைக்கப்பட்டார். அதன் பின்னர் மேலும் பல கைதிகள், எழுபத்தொன்பது முக்கிய கைதிகள் அங்கு அடைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சுவிஸ் தங்க கட்டிகளுக்கும் அமெரிக்காவில் வரி. சுவிட்சர்லாந்திலிருந்து இறக்குமதி செய்யப்படும் தங்க கட்டிகளுக்கும் அமெரிக்கா வரிகளை விதித்துள்ளது. முப்பது வீத வரி விதிக்கப்படும் சுவிட்சர்லாந்து பொருட்களின் பட்டியலில் தங்க கட்டிகளும் இடம்பெற்றுள்ளன. இது தொடர்பாக அமெரிக்க சுங்கத்துறைக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இது சுவிட்சர்லாந்தின் பொருளாதாரத்துக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜூலை முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் வரை அமெரிக்காவுக்கு அறுபத்தோரு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் தங்கத்தை ஏற்றுமதி செய்துள்ளது. ஆகஸ்ட் ஏழாம் திகதி முதல் நடைமுறையில் உள்ள முப்பத்தொன்பது சதவிகித வரிகள் அமுல்படுத்தப்பட்டால் இந்த அளவுக்கு தங்கத்திற்கு இருபத்தி நான்கு பில்லியன் டாலர் வரி விதிக்கப்படும். புட்டின் ஆண்டிறுதிக்குள் இந்தியாவுக்கு பயணம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் ஆண்டிறுதிக்குள் இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்வார் என்று இன்டர்ஃபெக்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. மொஸ்கோ சென்றுள்ள இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலை மேற்கோள் காட்டி அந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான தற்காப்பு உறவை வலுப்படுத்தும் நோக்கில் அஜித் தோவல் அங்கு சென்றுள்ளார். ரஷ்யாவுடன் சிறந்த உறவு நிலவுகிறது. நெடுங்காலம் நீடிக்கும் அந்த உறவை நாங்கள் மதிக்கிறோம். உயர்நிலை பேச்சில் ஈடுபட்டுள்ளோம். அவை கணிசமான பலனை தந்துள்ளன.
இந்தியாவுக்கு புட்டின் வருவது குறித்து உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் இருக்கிறோம் என்று அவர் கூறினார். ரஷ்யாவுடன் இந்தியா கொண்டுள்ள வர்த்தக உறவினால் அமெரிக்கா சினமடைந்திருக்கிறது. இதேவேளையில் புட்டினின் பயணம் குறித்த தகவல் வெளிவந்துள்ளது. ரஷ்யாவிடமிருந்து இந்தியா தொடர்ந்து எண்ணெய் வாங்குகிறது. அதனால் அமெரிக்க வெளியுறவு கொள்கையின் நோக்கங்களும் தேசிய பாதுகாப்பு நலன்களும் சிக்கலுக்கு உள்ளாகி இருப்பதாக ட்ரம்ப் நிர்வாகம் கருதுகிறது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவிடமிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதலாக இருபத்தைந்து விழுக்காடு வரி விதிக்கப்படும் என்று அறிவித்துள்ளார். இந்திய அரசாங்கத்துக்கு சொந்தமான எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனங்கள் அதற்குள்ளாகவே ரஷ்யாவிடமிருந்து வாங்கும் கச்சா எண்ணெயின் அளவை குறைத்து கொண்டுள்ளதாக ப்ளூம்பெர்க் கூறுகிறது. ரஷ்ய உக்ரேனிய தலைவர்களுடன் பேச்சு நடத்த நல்ல வாய்ப்பு உள்ளது ட்ரம்ப். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெகு விரைவில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினையும் உக்ரேனிய அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கியையும் சந்திப்பதற்கு நல்ல வாய்ப்பிருப்பதாக கூறியுள்ளார். புட்டினுக்கும் அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்காஃபுக்கும் இடையில் புதன்கிழமை நடைபெற்ற பேச்சு ஆக்ககரமாய் அமைந்ததாக அவர் கூறினார். கிரெம்ளினும் முன்னதாக அதே கருத்தை தெரிவித்திருந்தது. உச்சநிலை மாநாட்டில் சந்திக்க தலைவர்கள் இருவரும் ஒப்புக்கொண்டனரா என்று வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபரிடம் கேட்கப்பட்டது. அதற்கு மிகவும் நல்ல வாய்ப்பிருப்பதாக அவர் கூறினார். இருப்பினும் மேல் விவரங்களை அவர் தரவில்லை. புட்டினுடன் விட்காஃபை நடத்திய பேச்சு குறித்து ஐரோப்பிய நட்பு நாடுகள் சிலவற்றுக்கு விவரம் அளித்திருப்பதாக ட்ரம்ப் அவரின் ட்ரூத் சோசியல் சமூக ஊடகத்தில் குறிப்பிட்டார். போர் முடிவுக்கு வர வேண்டும் என்பதை அனைவரும் ஒப்புக்கொண்டனர். வரும் நாட்களிலும் வாரங்களிலும் அதை எட்டுவதற்கு நாங்கள் பணியாற்றுவோம் என்றார். ஜெர்மன் நகரம் ஒன்றிலிருந்து பதினேழாயிரம் பேர் வெளியேற்றம். பின்னணி. ஜெர்மன் நகரம் ஒன்றில் ஐநூறு பவுண்டுகள் எடை கொண்ட இரண்டாம் உலகப் போர்க்கால வெடிகுண்டு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நேற்று காலை ஜெர்மனியின் டிரெஸ்டன் நகரில் ஐநூறு பவுண்டுகள் எடை கொண்ட இரண்டாம் உலகப் போர்க்கால வெடிகுண்டு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. கடந்த ஆண்டு இறுதியில் இடிந்து விழுந்த கரோலா பாலம் என்னும் சாலை மற்றும் பாலத்தின் இடிபாடுகளை கட்டுமான பணியாளர்கள் சுத்தம் செய்து கொண்டிருக்கும் போது அந்த வெடிகுண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த வெடிகுண்டை அங்கிருந்து வேறு இடங்களுக்கு கொண்டு செல்ல இயலாது. ஆகவே அங்கு வைத்தேதான் அதனை செயலிழக்க செய்ய வேண்டும். எனவே ட்ரெஸ்டன் நகரில் வாழும் சுமார் பதினேழாயிரம் பேர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டு வருகிறார்கள். அவர்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்ட பின் அந்த குண்டை செயலிழக்க செய்யும் பணிகள் துவங்கப்பட உள்ளன என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். லண்டனில் விமான பணிப்பெண்ணுக்கு பலாத்கார மிரட்டல், பாக் தொழிலதிபருக்கு பதினைந்து மாத சிறை தண்டனை. லண்டனில் வசிக்கும் பாகிஸ்தானைச் சேர்ந்த தொழிலதிபர் ஒருவருக்கு விமான பணிப்பெண்ணை பலாத்காரம் செய்வதாக மிரட்டிய குற்றத்துக்காக பதினைந்து மாத சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது.
பாகிஸ்தானைச் சேர்ந்தவர் சல்மான் இப்திகார் லண்டனில் வசித்து வருகிறார். இவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு லண்டனிலிருந்து பாகிஸ்தானின் கராச்சி நகருக்கு குடும்பத்துடன் சென்றார். அப்போது விமானத்தில் வெறும் கைகளால் ஐஸ் எடுக்க வேண்டாம் என விமான பணிப்பெண் கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அவர் இனவெறி ரீதியில் திட்டியதும் ஆபாசமான வார்த்தைகளால் திட்டி மிரட்டியுள்ளார். மேலும் ஓட்டல் அறைக்கு இழுத்து சென்று கூட்டு பலாத்காரம் செய்வேன் எனவும் மிரட்டல் விடுத்துள்ளார். இருக்கையில் சென்று அமரும்படி கூறிய பிறகும் அவர் ஆபாசமான வார்த்தைகளை கொண்டு திட்டினார். இதனை அங்கிருந்த பலர் தங்களது மொபைல் போனில் பதிவு செய்தனர். இதனால் விமானம் துருக்கியில் தரையிறக்கப்பட்டது. இது தொடர்பான வழக்கில் அவருக்கு பதினைந்து மாத சிறை தண்டனை வழங்கப்பட்டது. இவர் ஏற்கனவே இரண்டாயிரத்து நான்கில் பொது இடத்தில் தாக்குதல் நடத்தியது, இரண்டாயிரத்து எட்டில் போதையில் கார் ஓட்டியது என பதினைந்து வழக்குகள் உள்ளன. சிறை தண்டனை கேட்டதும் அவர் நீதிமன்றத்திலேயே கண்ணீர் விட்டு அழுதார். ஸ்டாப்பிங் மேட்ச் என்னும் நிறுவனத்தின் இயக்குநராக உள்ளார். அதனை தோற்றுவித்தவரும் இவரே. இந்த நிறுவனம் மூலம் பல்வேறு துறைகளுக்கு ஆட்கள் தேர்வு செய்து அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். இவர் லண்டனில் சொகுசு பங்களாவில் வசித்து வருகிறார். பல ஆடம்பர கார்களை வைத்துள்ளார். கடுமையான புலம்பெயர்தல் கட்டுப்பாடுகளை அறிமுகம் செய்யும் ஜெர்மனி. ஜெர்மனி சமீபத்தில் அறிமுகப்படுத்திய கடுமையான புலம்பெயர்தல் கட்டுப்பாடுகள் நல்ல விளைவுகளை கொடுக்க துவங்கியுள்ளன என்கிறார் பெர்லின் நகர மேயர். ஜெர்மனி சமீபத்தில் கடுமையான புலம்பெயர்தல் கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்தியது. புகலிட கோரிக்கையாளர்களை எல்லையிலேயே திருப்பி அனுப்புவதும் அவற்றில் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இந்த நிலையில் ஜெர்மனி சமீபத்தில் அறிமுகப்படுத்திய கடுமையான புலம்பெயர்தல் கட்டுப்பாடுகள் வேலை செய்ய துவங்கியுள்ளதாக பெர்லின் நகர மேயர் தெரிவித்தார். அகதிகள் வருகையால் ஏற்பட்ட அழுத்தம் குறிப்பிடத்தக்க அளவில் குறைந்துள்ளதாக காண்கிறோம் என்கிறார் அவர். பெர்லினுக்கு வரும் மக்களின் எண்ணிக்கையை விட வெளியேறுபவர்களின் எண்ணிக்கை தற்போது அதிகரித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இதன் காரணமாக நகரத்தில் இப்போது அகதிகளுக்காக சுமார் ஆறாயிரம் படுக்கைகள் காலியாக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.